அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வடிவுடைமாணிக்கம் சங்க நாத அறக்கட்டளை சார்பாக ஆடிப்பூரம் வலை பூட்டல் விழா மற்றும் ஆடி 22ஆம் நாள் வழிபாடு மிகவும் சிறப்பாக சத்குரு பாலமுருகன் சங்கு சுவாமி அவர்களால் அவருடைய இல்லத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனின் அருள் ஆசி பெற்றனர். இவ்விழா மிகச் சிறப்பாக நடைபெற்றது.
ஓம் மாமயிலை வாழுகின்ற கற்பகமே போற்றி. ஓம் பேரலைகள் எழுகின்ற சமுத்திரமே போற்றி. ஓம் கபாலீஸ்வரனின் ஒரு துணையே போற்றி போற்றி. ஓம் திருவீதியம்மாவே பெரியவளே போற்றி. ஓம் திரிலோகநாயகியே தெய்வதமே போற்றி. ஓம் தித்திக்கும் தேனமுதே தேன்மொழியே போற்றி.